எத்தனை நேரம் பார்த்தாலும் வந்து சொந்த ஊர் வந்து அழுக்காதுன்னு.
பார்த்தாலும் பாருங்க, எங்க இடத்த பார்க்க வந்தோம். உண்மையா எனக்கு பெரிய சந்தோஷம்.
சந்திச்சா சந்தோஷமா?
சந்தோஷம்னு இது வேனில் ஏறினா சந்தோஷம்.
நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு பிரியோசனம்.
எவ்வளோ நல்ல இதில் காற்று
இப்படி ஒரு என்னென்னு சொல்ற திரியிறால பார்த்ததே இல்லைன்னு நானே ஆச்சரியப்பட்டுட்டேன். கிளைமேட் என்ன சொல்லுதுன்றே கணக்கு பேர் பிடிச்சிருப்பீங்க. அவர் வந்து இந்த நாடு இல்லை. முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று கேட்க போகிறோம். இப்போ நாங்கள் வீடியோவில் பார்க்குறாக்கும் நேராக பார்க்குறாக்கும் என்ன மாதிரி இருக்கிறோம்? அடுத்து நானூறு எங்கே காசு?
அங்கே
நாற்பத்தெட்டு வயசு. நீங்களோட பே நீங்கள் யாரும் எங்க இருந்து வந்துக்கிறீங்க?
உண்மையை போறீங்க.
ஆறு மாசத்துக்கு ஒருக்கா. அப்ப நீங்கள் இங்க வந்துட்டு போறீங்க.
சரி, ஆறு மாதம்
என்ன கொண்டாடுறீங்க ஆறு மாசத்துக்கு ஒருக்கா? கடத்தல ஈஸி இருந்தா வந்து நீங்கள் கவலைப்படாம லைசன்ஸ் எடுத்து ஒரு வருஷத்துக்கு, ஒரு வருஷம் இல்லை மூன்று வருஷம்.
வேறத்தெல்லாம் இல்லை இல்லை, உங்களுக்கு நூறு வீதம் தருவான்.
அப்ப எங்களை வர சொல்றீங்க உங்களோட நாட்டுக்கு.
எங்களோட நாடு போல நாடு வருமாப்பா?
வேறமா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வரும்.
எங்களோட நாடு போல
வாழ்வெட்டு துப்பாக்கி சூடண்ட
ஏன் அவங்கள பக்கத்துக்கு நாங்கள் போவோம், அவங்க தங்களோட பக்கத்துல போட்டோம், நாங்கள் எங்கிட்ட பக்கத்து
இல்ல அதை கண்டு இலங்கையிலேயே இப்படி ஒரு வாகனம் நீங்க பார்த்துருக்குறீங்களா? பார்க்கலாம் வாங்க.
வேலை தங்குமுறை வசதியும் இருக்கு. எங்கேயும் கூட்டி கொண்டு எங்கேயும் தெரியுமா
ராக கூடாது சொல்லிடுற.
வந்து வர்றாங்க.
ஓ
அவைகளுக்கு அப்படி கொடுப்பான், உங்களுக்கும் கொடுப்பான் என்ற நம்பிக்கை. அது கொடுக்காத தெரியல, ஆனால் கொடுப்பான்.
சரி, இப்போ நீங்கள் அங்கத்த நாடு பார்த்த நீங்கள் இப்போ எங்கட நாடு நிலைமையும் பார்த்துனீங்க, எது நல்ல மட்டும் நினைக்கிறீங்க? வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொளியில சந்திக்கிறேன். ஒரு கொஞ்ச நாள் வந்து அவையிலோட தெரிஞ்சது எங்களுக்குமே ஒரு ரிலீஃபாக இருந்தேன்டா. இப்போ என்ன சம்பவம்னா வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்துல நிற்கிறோம். இப்போ ஒரு ஆளை சந்திக்க போகிறோம். அடுத்தடுத்து ஒரு சந்திப்புகளாக இருக்கு. ஆனால் அவர் யாருன்னு சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டார். தம்பி சந்திப்பன் வீடியோவுக்கு வருவேன், நீங்கள் யாருண்டே சொல்லக்கூடாது, நான் இன்னால் தானு வெளியிலே தெரியவே கூடாதுன்னு மாதிரி சொன்னவர். ஆனால் வீ வீடியோ முடிவில் வந்து நான் உங்களுக்கு யாருன்னு சொல்லுவோம். இப்போ நாங்கள் அவரை கூப்பிட்றதுக்காண்டி தான் வந்து யாழ்ப்பாண டவுனுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஆள் வந்து இங்கே என்னென்னு சொல்கிறது, அது சொன்னால் தெரிஞ்சிடும். ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கிறார். வந்துட்டு யாழ்ப்பாண டவுனில் இறங்கிட்டு அப்போ நான் வாரன் வாரன்ட்டு, இல்லை இல்லை நீங்கள் நிற்கிற இடத்த சொல்லுங்க, நான் அங்கே வாரேன் வாரேன்றவர். இல்லை நாங்கள் உங்களை நேராக வந்து கூப்பிட்றோம்ட்டுட்டு இப்போ நாங்கள் மூன்று பேரும் வந்து அங்கே வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஸ்கூல் முடிகிற டைம் போலேண்டா, பாடசாலை விட்டு எல்லாரும் போகிற டைம். சரியான ஒரு க்ரௌடாக தான் இருக்குது. ஆள் வந்தால் ஒரு இடத்துல நிற்காது, ஒரு ஒரு இடத்துக்கு வந்து போய் கொண்டிருக்கு. அது மாதிரி இப்போ டவுனுக்கு வந்துட்டு இன்னும் ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னவர். அப்போ அதுக்கிடையில் உங்களை ஒருக்கா சந்திப்போம் மலஸ்டீன்ண்டார். அப்போ நாங்களுமே வந்து எங்களோட வீடியோஸ் பார்க்குற நீங்கள் எங்களுக்கு இவ்வளோ ஒரு ஆதரவு தார நீங்கள் உங்களை நாங்கள் சந்திக்க மறுப்போமா? அப்போ அவரை போய் நாங்கள் நேராக போய் ஏற்ற போகிறோம். ஆ வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
இருக்கு இருக்கு.
நீங்கள்
என்னங்க இதை போட்டால் தான் நீங்கள் கதைக்கிறத கேட்கும்.
நான் சொன்னேன் அப்படி காட்டுங்க, உங்களை மாதிரி காட்டுங்கன்னா ஓகே.
அதான் நான் சொல்லல, நீங்க யாருன்னு சொல்லல, மறக்குது நீ அகால பின்னால போயிரு. நான் இது வரைக்குமே வந்து சொல்லல நீங்க யாருன்னு.
பட்
நீங்க நீங்களே வந்து சொல்லுவீங்கன்னு விட்டு நாங்கள் நாங்கள் அப்படியோ. ஆ
நாங்களும் இப்படித்தானே பதிவு, நாங்கள் வேலை செய்கிறாங்க.
நானும் நானும் உங்களை மாதிரி வேட நானும் என்ன மாதிரி பயணம் போச்சு?
ஒரு கடை கொண்டு விட்டீங்கன்னா சோடாண்டு விடும் கடைக்கு டீ குடிக்கிறதா இல்லாட்டி கடை என்றாலும் இருந்தாலும்
கடைக்கா வந்தோட ஒரு கதை பண்ண வர்றீங்க இல்லையே?
கதைக்கிறது. இப்போ என்ன வரைக்கும் மோட்டார்காரன் தான் அடித்தவன் பிரச்சனை போச்சு.
ஆ ரைட் ரைட். இப்போ வந்து ஆள் ஒரு இடத்துக்கு வந்து போகணும். அதுக்கிடையில அப்படியே சந்திச்சு
ஆனால் உண்மையாக எனக்கு பெரிய சந்தோஷம்.
சந்திச்சா சந்தோஷமா?
சந்தோஷம்னு இந்த வேனில் ஏறினா சந்தோஷம்.
ஆ ஆ
என் இலக்கு இந்த வேன் தான். வேனில் ஏறினா சந்தோஷம், பார்த்தோசம் சந்தோஷம், வேறு இருந்தாலும் சந்தோஷம்.
ராசாதியை பார்த்தா சந்தோஷம். ரைட் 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 ரைட்.
அங்கே இருக்க இதான் இந்த இலக்கு. இதில் இருக்க சுத்தணுன்ற ஒரு இலக்கு வந்து இருந்தேன். என்ன பிரச்சனைனா உங்களையெல்லாம் நீ எனக்கு தெரியல, நான் உங்களையெல்லாம் தெரியும். எனக்கு உங்களோட யூடியூப் தான் நான் பார்க்குறேன்.
தெரியும் என்ன சந்தோஷம் சந்தோஷம். அதான் அதான் பெரிய ஒரு இது வர வேண்டாம்.
பேர் புதுக்குடியிருப்பு கோழி பண்ணையெல்லாம் போட்டிருக்கீங்க.
இப்போ எங்களோட வாழ்க்கை வந்து எங்களுக்கு தெரிஞ்சதை விட உங்களுக்கு கிழக்க பேருக்கு தெரியும் என்ன.
சரி சரி. நீங்கள் ஆ ஆ
இப்போ நாங்கள் மறந்தாலும் வந்து நீங்கள் சொல்லுவீங்க என்ன. சரி, உங்களை பற்றி சொல்லுங்க, உங்களோட பேரையும் சொல்லுங்க.
என்ன பேர்? கயன்.
கய கஜன் கஜன் ரா ரைட்.
உண்மையை சொல்றதா பொய்யை சொல்றதா? கயன்.
வேற வேற மிச்ச விஷயங்கள் நான் ஒன்றும் சொல்லலையா, அது வீடியோ முடிவுல தான் சொல்லுவோம்னு சொல்லிக்கிறோம்.
ஆ
இப்போ எங்கே போவோம்? அங்கேயும் போய் ஒரு
நீங்கள் உங்களை விரும்பின இடத்துக்கு விடுங்க.
ஒரு கூல்ட்ரிங்க் ஒன்று குடிப்போம் என்ன?
ஓ ஓ
நீ சொல்லுண்டா எங்கே போவோமாண்டு நீ.
யாரு என்ன மாதிரியா முடியல சென்னை போறது நல்லாவே இருக்குது.
ஆ
என்னல என்ன பிள்ளையான்னு சொன்னா நான் அண்ணாக்கு அடிச்சு காய்ச்சோன்னு கேட்க சாரி அண்ணாக்கு அடிச்சு அவன் வந்து இழுத்து கொண்டு போயிட்டான் போயிட்டேன்.
ஆ ஆ இப்போ என்ன சம்பவம் பண்ணா வந்து ஆள் கிளிநொச்சியிலேருந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்தவர்.
இவர் உங்கள்கிட்ட வந்தேன்
வந்துட்டு அதான் எங்களை பார்க்குறாங்க வந்தவர். நாங்கள் ஒரு இடத்துல நின்று நாங்கள் வர்றதுக்குள்ள ஆள் டப்புண்டு அச்சுவேலி போயிட்டார். நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் டவுனில் வந்து பார்க்க ஆள் அச்சுவேலியில் இருக்கிறேன். அதுக்கு பிறகு அங்கெல்லாம் முடிச்சுட்டு வந்தவர். அவன் சொந்தக்காரர் இருக்கிறபடியாக வந்து அங்கே போயிட்டு அப்படியே வந்தவர். என்ன இப்போ எப்படியோ நேர போய் கொண்டிருக்கிறோம். அப்போ என்ன சொல்லுது எங்களோட கிளைமேட்?
பிரச்சனை.
இப்போ எங்களோட கிளைமேட் என்ன சொல்லுதுன்றக்கே கணக்கு பேர் பிடிச்சிருப்பீங்க. அவர் வந்து இந்த நாடு இல்லை, இன்னொரு நாட்டில இருந்து வந்திருக்கிறார் பிடிச்சிருப்பீங்க. ஆ அப்போ உங்களோட நாட்டில் என்ன குளிரோ?
நான் எங்க சவுதியில ஒன்றும் இல்லை.
சவுதியில ஒன்றும் இல்லைன்னா அதான் இந்த வெக்கைக்கு நீங்க இப்படி போட்டு கொண்டிருக்கீங்க, சவுதியா தான் இருக்கு வேண்டாம். கடைசியில நாங்கள் சொல்லித்தானே அனுப்புவோமா? நீங்க இப்படி சொல்லல, எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு நாங்கள் அப்படி விட மாட்டோம். எந்த என்ன மாதிரி எந்த நாட்டிலேருந்து வந்துக்கிறீங்க, என்ன செய்கிறீங்கன்னு சகல விஷயத்தையும் சொல்லி தான் அனுப்புவோம்.
ஜூஸ் குடிப்போம் என்ன அடிக்கிற வெக்கைக்கு நல்ல ஜூஸ் ஜூஸ்
ஆ ஆ ஆ இளநீ குடித்தாலும் சரி, ஜூஸ் குடித்தாலும் சரி, சோடா குடித்தாலும் சரி, உங்களோட சாய்ஸ்.
பக்கத்தில் ஒரு ஜூஸ் கடை ஒன்றுக்கு போய் நல்ல ஜூஸ் ஒன்று சாப்பிட்டீங்களா?
ஓ, அண்ணன் வீட்டை போய் சாப்பிடு. அதான் விட்டு
ஆ ரைட் ரைட். ஓ எங்களை விட்டுட்டு சாப்பிட்டீங்க வேறுங்க.
அதான் இப்போ
ஆ நாங்களும் மத்தியான சாப்பாடு அப்படியே முடிப்போம்னு பார்த்தா எங்களை விட்டுட்டு சாப்பிட்டீங்க.
வார சனிக்கிழமை
உங்களுக்கு எப்போ ஃப்ளைட்?
எனக்கு இன்னும் ரெண்டு கிழமை இருக்கு.
நான் சும்மா பம்பளுக்கு நக்களுக்கு சொல்கிறேன்டா.
சரி, ரெண்டு கிழமை இருக்கு எனக்கு.
அதில் நீங்கள்
இன்னும் ஒரு நாளைக்கு உங்களோட ஃபுல்லாக ஃபன் பண்ணத்தான் வேணும்.
ஆ ஒரு நாளைக்கு எங்களோட சேர்ந்து சமைக்கணும் என்ன, அதுதான் அண்ணா சொன்னவர், உங்களோட சேர்ந்து சமைக்கணும்.
ஆ
ரைட். இதில் ஒரு ஜூஸ் கடை.
உண்மைக்கு நான் என்னதான் சொன்னாலும் எனக்கு நல்ல ஆசை இந்த வேனில் ஏறணும், இந்த வேனில் ஊர் சுத்தணும்.
ஓ ஓ வேன் எப்படி இருக்கு?
ஜெயக்குமார் சொல்லியிருப்பார் எங்களுக்கு.
வேன் எப்படி இருந்த வேன்?
ஆ
இது இது சம்பவம் நடந்துட்டேண்ணா. இதுக்கு கண்ணாடி தேடி கொண்டிருக்கேன், கண்ணாடி கிடைக்குது இல்லை.
கிடைக்கும் தான் நீங்கள் எப்படி இல்லை என்ன நிலைமை?
இல்லை இது கொழும்பு தான் போகணும், கொழும்புலாம் பார்க்கணும். என்னென்னா சைஸ் வந்து கூடவா இருக்குது இங்கே இருக்கிற கண்ணாடி.
அடே
எங்களுக்கு இதே மாட்டேன் இல்லாட்டி சைஸ் கூடண்டா இதில் வெட்டி வெட்டி கொத்தி போட வேண்டியிருக்கும்.
வெட்டி போடணும்.
ஆனால் இதே அளவு கண்ணாடி இப்போ குருநாகலாங்கால பக்கத்தில் இதே வேன் நிற்குது. அப்போ போனோம்டா அதே அளவு எடுத்தோம்டா நார்மலாக அப்படியே கலட்டிட்டு போட கொள்ளுக்கு மாதிரி சரியான வெக்கு. இந்த இந்த அடிக்கிற அடிக்கிற எங்கட வெக்கைக்கு உள்ளுக்குள்ளே ஒரு டிஷர்ட் போட்டு வெளியிலேயே போட்டுக்கிறீங்க. சொல்லுங்க, சவுதியில அப்படிதானா?
சவுதியில் அப்படிதான் போட்டேன்.
சவுதியில அப்படிதான். ஏன் வெக்க படுறீங்க?
வெக்கப்படையில நீங்கள் கேட்குற வேலையை சொல்கிறேன்.
இது வேற. உங்களுக்கு எத்தனை வயசு சொல்லுங்க? உங்களை பற்றி உங்களை பற்றி ஒரு அறிமுகம் ஒன்று கொடுக்கணும். உங்களுக்கு எத்தனை?
எனக்கு நாற்பத்தெட்டு வயசு.
நாற்பத்தெட்டு வயசு. நீங்களோட பே நீங்க யாரு எங்க இருந்து வந்துக்கிறீங்க?
உண்மையை சொல்லவா,
உண்மை கடைசியில சொல்லுவோம், கடைசியில சொல்லுவோம்.
நான் சவுதி தான். சவுதியில் வேலை.
இல்ல அது போய் அது போய் அது போய்.
வா
சரி, ஒரு ஜூஸ் ஒன்று இதுல குடிப்பா ஒன்று வந்துக்கிறோம். ஜூஸ் ஸ்பாட் இந்த கடைக்கு நான் கன காலத்துக்கு முன்ன வந்திருக்கிறேன்.
ஆஹா,
அதுக்கு பிறகு இன்றைக்கு தான் வாரன் ஒரு ஜூஸ் ஒன்று அடிச்சு பார்ப்போம்.
நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு சந்தோஷம். இந்த இதில் வேனில் ஏறினது சந்தோஷம். உண்மையா நீங்கள் எந்த இடத்துல இருந்து யோசிங்க, நான் இரவு வேலை செய்ய உங்களுக்கு அடிச்சேன்னா உங்களோட நான் தெரியணும் திருவணம் ஆசைன்னு சொன்னேன்னா, நீங்கள்லாம் ஸ்ரீலங்காவுக்கு வேற வச்சதே நீங்கள்லாம்.
ஆ ஓ அதான் அதான் சந்தோஷம் சந்தோஷம். இதை இதை நீங்க மூஞ்சிய பார்த்துல சொல்லணும்.
உண்மைக்கு ஸ்ரீலங்கா சரி இல்லை, உண்மைக்கு
திரும்ப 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 கொஞ்சம் ஸ்ரீலங்காவுக்கு வேற பண்ணினது நாங்கள்லாடா.
அப்புறம் நீங்கள் இந்த ஊர் ஃபுல்லாக சுற்றுறீங்க.
ஸ்ரீலங்கான்னு சொல்லக்கூடாது, இலங்கை சிலோன் இலங்கைக்கு வரப்பட்டது நாங்களான உண்மையிலே சந்தோஷம்.
இலங்கைக்கு இலங்கை ஸ்ரீலங்கா பண்ணது நீங்கள்
ஏன்னா வந்து கணக்கு இடங்கள் போய் அண்ணா வந்து ட்ரிப்பில் நிற்க நான் வந்து அவங்களோட ஜாயின் பண்ணலாமா அவங்களோட தெரியலாமான்னு தான் கேட்டேன் ட்ரிப்.
இடத்தை காட்டுறீங்க. ஆ
ஆனால் ஆள் வந்த நேரம் வந்து லீவு லீவுகள் பெருசாக கிடைக்காதானே.
சாப்பிடுங்க.
அப்போ அது ட்ரிப் எல்லாம் முடியதான் வந்து சார். நீங்கள் இப்போவும் ஆள் வந்துட்டு ஒரு இடத்துல நிற்குது இல்லை, அங்கே இங்கே இங்கேன்னு பைக் எல்லாம் எடுத்து வந்து தெரியுது. நானும் யோசிச்சேன், இதுக்கு முதல்ல ஒருக்கா சந்திக்க வந்தவர் வந்துட்டு அலசி எங்க நிற்கிறீங்கன்னா, இப்போ நானும் வந்தேன், வேறு யாரும் ஆட்டோவில் வந்திருக்கா இல்லாட்டி என்னென்னு நிற்கிறான்னு தெரியல. பார்த்தா பைக்கில் நிற்கிறார், இந்த நிற்கிறேன் இந்த நிற்கிறேன்டார். சரிமா,
பைக்கில் போகாத இல்லையே இப்போ ரிங்கோக்கு போய்.
ரிங்கோக்கெல்லாம் பைக்கில் தெரிஞ்சிட்டீங்க.
ஓ
வேற
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு முல்லைத்தீவு கிளத்தி அதெல்லாம் பார்த்து
ஆ ஆ
அம்பாறைக்கெல்லாம் போய் அம்பாறை
அம்பாறைக்கெல்லாம் பைக்கில் தெரிஞ்ச நீங்கள் அப்படி என்ன பாருங்களேன், எப்படிப்பட்ட ப்ரோ டிரைவராக இருப்பேன். சரி, இந்த கடைக்கு கன காலத்துக்கு அப்புறம் வந்துக்கிறேன். ஜூஸ் வேணா நீ ஏதாவது குடிச்சுப்பா.
ஒரு சைடில் இருந்துட்டு ஆர்டர் பண்ணிங்கன்னா சரி. இல்லை
அது அதில் இருப்பாங்க. ஹலோ, நல்லா இருக்கேண்ணா. சரி, நல்ல இடம் என்னண்ணா? கன காலத்துக்கு அப்புறம் நான் வந்துக்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்துக்கிறேன்.
இங்கே நான் நான் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வர்றேன்.
ஓ, இங்கே வந்து நீங்க அப்போ நாட்டுக்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வாரீங்க.
இங்கே வந்து
உங்களோட நீங்களே பாயிண்டுகள் தர்றீங்க. இப்போ இன்றைக்கு நாங்கள் உங்களை சிஐடி பாட்டி விசாரிக்க போகிறோம்.
அதுதான் பிற விசாரிக்க போறீங்க.
ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அப்போ நீங்கள் இங்கே வந்துட்டு போறீங்க.
சரி, ஆறு மாதமும் போயிட்டேன்.
அப்போ நீங்கள் என்ன கொண்டாடுறீங்க ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கடத்தல
அதான் இடத்தெல்லாம் சரி. நான் ரெண்டு வருஷத்துக்கு மேல் வந்தேன்.
சும்மா சொல்றீங்க.
உண்மையாக ரெண்டு வருஷத்துக்கு மேல், ஆறு மாதத்துக்கு மேல் வேறு ரெண்டு அப்புறம் என்ன வர்றேன்.
ஆ, டிக்கெட் காசு வந்துடும். என்ன எவ்வளோ இப்போ உங்களோட நாட்டுல இருந்து இங்கே வேற?
அதுதான் சார். ஆறு மாதம் திருப்பி டிரெக்ட் வீட்டுக்கு வந்து ஆயிரத்தி நானூறு டிரெக்ட் டிரெக்ட் நேராக போய் நேராக அங்கேருந்து
ஆயிரத்தி நானூறுரூவா. ஆ ஓ ஓ ஆயிரத்தி நானூறுரூவா எங்க காசு?
இங்கே இங்கே ஐட்டம் கிடக்கு நான் போய் சொல்லல.
சரி, புடி வெட்டினீங்களே. ஒரு இடையில கடைசியில சொல்லுவ வேண்டாம், இடையில வெட்டி கொண்டு போட மாட்டேன் முடியாத.
வழி வெட்டி போகிறேன். இது உங்களோட இதில் சும்மா பண்ண இருக்க சும்மா போட்டுடுங்க, ஃபுல்லாக போகிறாங்க.
அதான் வேற பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து ஜெர்மன்ல இருந்து வந்திருக்கிறார்.
சரியில்லை
இப்போ நாங்களே உங்களுக்கான கொஷின்ஸை ஒவ்வொன்று ஒன்றா எடுத்துருக்கிறோம், சரியா?
எடுத்து எடுத்தாங்க. நீங்கள் விடுறீங்க இல்லையே?
சரி, இப்போ அண்ணா எங்களோட ட்ரிப் வீடியோஸ் எல்லாம் பார்த்து இலங்கை இவ்வளவு அழகா, இலங்கையில் இவ்வளோ இவ்வளோ இடங்கள் இருக்காண்டுட்டு ஆள் வந்து மற்றது கூடுதலாக எல்லாரும் வெளிநாட்டுலேருந்து வரைக்கும் எல்லாரையும் சொல்லல, ஒரு சில பேர் வந்து பயப்படுவினோம். என்ன காரணம்னா வந்து சுற்றி இருக்க அப்பத்த இருந்த காலம் வந்து உண்மையிலே கடினமான காலங்க. இந்த போயக்க வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதே வந்து கஷ்டம். ஆனால் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா தனியாக பைக்கில் தெரிகிற நானே பார்த்துட்டு இப்படி ஒரு என்னென்னு சொல்ற தெரிகிற ஆளை பார்த்ததே இல்லைன்னு நானே ஆச்சரியப்பட்டுட்டேன். நன்றி அண்ணா. ஜோசன் சொன்னது அப்போ நானே ஆச்சரியப்பட்டுட்டு, ஏன்னா பைக்கில் சாதாரணமாக ஓ ஆ இல்லை இல்லை
வேற ரோட் ஷோ சொன்னீங்களா?
இல்லை, மோட்டர் சைக்கிள்லேருந்து அங்கே உண்மைக்கு மோட்டர் சைக்கிள் கார் மட்டும்தான்.
ஆ ஆ இப்போ இங்கே இந்த லைசன்ஸ் உங்களுக்கு இருந்தது?
வேலைக்கு போனால் கார், எங்கே போனாலும் கார். பழைய லைசன்ஸை புதுப்பிச்சிட்டேன்.
ஆ, புதுப்பிச்சாங்க.
புது இங்கே வந்தால் புது.
இங்கே வந்து புதுப்பிச்சாங்க. அப்படி செய்யலாமா?
ஓ
இப்போ சில பேருக்கு அந்த டவுட் இருக்குது. அப்போ உங்களுக்கு இங்கே ஐசி பாஸ்போர்ட் இருக்குது.
இல்லை, இங்கே ஐசி இருந்தால் செய்யலாம்.
ஆ, ஐசி இருந்தால் செய்யலாம்.
ஐசி வேணும். ஐசி இருந்தால் மட்டும் செய்யலாம்.
ஆ ரைட்டு ரைட்டு.
மற்றபடி இல்லையென்றா ஒரு மாதம் அதே எடுத்துட்டேன் நான்.
ஆ ஆ ஆ அது எடுத்துட்டீங்க.
ஏர்போர்ட்டில் வரைக்கல ஒரு மாதம் ஒரு விசா இருக்குது. இதுக்கு டேட் போயிட்டுது. அப்போ புதுப்பிச்சு தந்தாங்க.
ஆ ரைட்டு.
ஒரு மாசம் ஓடுறது பைக் ஓடுறதுக்கு எவ்வளோ முடிஞ்சது? ஒரு மாசம் பதினையாயிரம்.
பதினையாயிரம் பதினையாயிரம்
ஆ ரைட்டு. அது அது ஒரு டவுட். என்ன வந்து அன்றைக்கு முதல் வரைக்கும் ஒரு கொஞ்சம் தான் முடியும்னு சொன்னவன் மூவாயிரம்
மூவாயிரத்தி சுச்ச முடிய மாட்ட மாதிரி வீடியோ.
இல்லை இல்லை பதினையாயிரம்
ரெண்டாயிரத்தி.
இப்போ பதினையாயிரம்
பதினையாயிரம். அதுவும் அங்கே உடனே ஒரு ரெண்டு பேர் தான் அந்த அதுக்கு நிற்க ஏர்போர்ட்டுக்கு முன் அதில் நிற்கிறான்.
ஆ
கொஞ்சம் லேட் லேட்டாகும் ஓடணும்
லேட் ஆகும்.
அப்போ அதுவும் எடுத்து வந்து இதை ரினியூ பண்ணிட்டேங்க.
மட்டும்.
இது இது ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐசி இருந்தால் வந்து நீங்கள் கவலைப்படாமல் லைசன்ஸ் எடுத்து ஒரு வருஷத்துக்கு, ஒரு வருஷம் இல்லை மூன்று வருஷம், மூன்று வருஷம்.
ஆ இல்லை இல்லை மூன்று வருஷத்துக்கு.
முதல் வந்து அஞ்சு வருஷம், இப்போ மூன்று வருஷம். சாப்பிடுங்க ஸ்வீட்டாக, இனிப்பாக சாப்பிடுங்க.
லைசன்ஸ் இப்போ மூணு வருஷத்துக்கு தான் செல்லுபடி ஆகும்.
ஆ இல்லை ஏடி மூன்று வருஷம், மற்றது அஞ்சு வருஷம். இருக்கு அடுத்து பேர் ரொம்ப எக்ஸ்பீரியர் ஆகிட்டு இல்லை கிட்ட கிட்ட அப்படித்தான் இருக்கு.
பாஸ்போர்ட் எடுத்துட்டீங்களா?
இல்லை இல்லை என்னதான்
அதாங்க அப்படியான கேள்வி எல்லாம் அது சொந்தக்காரரை பார்க்க நாங்கள் கேட்போம்.
இவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஒன்று கிடைச்சது, வேணாம் வேண்டியது. இப்போ ரெண்டு பேரும் எனக்கு கூட தந்திருக்கணும் கூப்பிட சொல்லி.
அவ்வளோதானே. ம்
ஆனால் கொடுக்குறான் இல்லையா, உங்களுக்கு நூறு வீதம் தருவான்.
அப்போ எங்களை வர சொல்றீங்க உங்களோட நாட்டுக்கு.
இங்கே வந்துட்டு பார்த்துட்டு நிற்க அப்புறம் இல்லை தானே இப்படி
காசு இல்லையே, வந்து அங்கே செலவழிக்கிறவங்களுக்கு காசு இல்லையே. இஞ்சியாச்சும் ஏதாவது ஆட்டையும் கடனை கடனை வேண்டி சமாளிப்போமா? அங்கே செலவு
காசு என்னப்பா, காசு என்னதுக்கு அப்படின்னு காசு என்ன தேவையில்லையோ. நீங்கள் வந்தீங்கன்னா மூணு மா நிற்க போகிற இல்லை தான்.
அது சரியா ரெண்டாலும் இப்போ நாங்கள்
யாராவது ஒரு ஆளுக்கு தான், எல்லாரும் மட்டும் இல்லை,
ம்
ஒரு ஆளுக்கு மட்டும். இது வீடியோவில் கட் பண்ணி போகிறேன் போடுங்க. இது என்ன பிரச்சனை சொல்லலாம். இவருக்கு முதல் கேட்டார். அப்போ இவர் இருக்க இப்படியும் இப்படியும் பண்ணா இப்போ விருப்பம் இல்லைன்றா. இவர் பழக்கம் இல்லை தான்.
ம்
என்னச்சில என்னமோ பண்ணுவார் கொஞ்சம் காலம் போவார். அவருக்கு கொடுங்க, என்ன கொடுக்க அவர் அவர்
ஆ அவரை கொடுக்கலாம் தம்பி, என்ன சாப்பிடுங்க, சாப்பிடு, வெக்கப்படாமல் சாப்பிடுங்க. கூடுதலாக சில பேர் சொல்கிறது வந்து கேமராமேன் பாவமெண்டு.
ம்
ஆனால் நாங்கள் சாப்பிட்டா பிறகு கேமராமேன் தான் வெளுத்து காட்டுவாங்க.
இல்லை நீ இல்லை நீங்கள் ஆக்களை கவனிக்கிற நீங்கள் உங்களோட வெற ஆக்களை நீங்கள் கவனிக்கிற நீங்கள் ஆக்களை.
இல்லை இல்லை எல்லாரும் அப்படித்தான்.
ம்
வா தம்பி வா வா.
ஆ இவர் கூப்பிடுங்க, ஆளை கூப்பிடுங்க உங்களுக்கு என்ன தெரியும், இதை நிப்பாட்டுங்க.
ஓ ஆ நீங்கள் இங்கிருந்து போய் வந்து எத்தனை வயசு உங்களுக்கு?
சங்கர் முப்பது
முப்பது. நாட்டு பிரச்சனையெல்லாம் போனீங்க. அப்போ அப்போ அந்த அந்த நேரங்கள் எல்லாம் வந்து நகர இல்லாத இது என்ன. அப்போ இப்போவும் என்ன சொல்றது, இப்பவும் பல பேர்கிட்ட இது வந்து இன்னும் வெளிநாடு போகணும் போகணும் அப்படி நினைக்கிறார்களுக்கு வந்து என்ன சொல்றீங்க? அங்கே வரலாமா இல்லை? சில நான் முதலே சொல்றேன், சில பேர் வந்து ஒரு தரப்பு வந்து நினைக்கும் அங்கே இருக்கிறார்கள் அங்கே வந்துட்டு தானே அவையில் சொல்லுவினம் தானே என்று.
வெளிநாட்டு
ஆனால் உங்களோட நீங்கள் அங்கே இருக்கிறீங்க, உங்களோட நிலைப்பாடு என்ன மாதிரி இருக்கும்?
எந்த பாடு காசை கட்டி வெறாக்களுக்கு அங்கே விசா பிரச்சனை இருக்கு.
விசா பிரச்சனை உண்டு.
விசா தான் முக்கியம்.
ம்
விசா கிடைச்சா அவர்களுக்கு வாழ்க்கை.
விசாவோட
விசா இல்லையண்டா அப்புறம் அவங்க பாவம் தானே. அங்கே வந்து விசா வந்து அங்கே விசா வந்து கல்யாணம் முடிச்சு வருவாங்க.
விசாவோட வந்தால் வரலாம். அப்போ ஆ
இல்லைன்னு சொன்னால் அங்கே வந்து அவன் விசா எடுக்கும்.
பிஆர் எடுக்கும்.
அவன் பிஆர் எடுத்தா தான் வாழ்க்கை.
ரைட்டு.
இல்லையென்றால் இங்கே ஒளிச்சி மட்டும் இல்லை, அவன் திருப்பி எப்போ அனுப்புறான்னு தெரியாது.
ஒளி ஆ ம்
அல்லாட்டி வேலை செய்து கொண்டு இருக்குவான். அங்கே வேலையில் வேலை விசா இல்லாட்டி அவர் அவருக்கு வயசு வேறு, எனக்கு கல்யாணம் முடிக்கிற வயசு வந்தால்
ம் ம்
விசா இல்லாமல் இங்கேருந்து பொம்பளையும் இருக்கிறாங்க எல்லாம்.
ம்.
அவங்களோட வாழ்க்கையும் இதான் போயிட்டு.
அதாவது அண்ணா வந்து அண்ணா சொல்லி ஆகணும். அண்ணா வந்து என்ன கேட்டவர், அலசின் உங்களுக்கு அங்கே வர ஐடியா இருந்தால் சொல்லுங்க, நான் அதுக்கான ஏற்பாடுகள் செய்கிறேன்ட்டு. நான் அதெல்லாம் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டல. எதுக்கண்ணா டூரிஸ்டா?
இல்லை டூரிஸ்ட் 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 இல்லை இல்லை அதான் உங்களை எடுக்கிறேன்.
ஓ தங்குறேன் இல்லை, தங்கவே மாட்டேன்.
அப்புறம் பிள்ளையா நினச்சிருக்கேன் என்னடா வெளிநாட்டுக்கு எடுக்கிறான்ட்டு.
இல்லை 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 அப்படி இல்லை அப்படி இல்லை இல்லை நான் முதலே சொல்லிடுவேன்.
இல்லை நீங்கள் யூடியூபர் தானே? அப்போ யூடியூப் யூடியூபர்ண்டா
அப்படி கேட்குறாங்களே சொல்லிடுவேன். இப்போ எனக்கு வந்து அங்கே தங்கி நிற்கவே மாட்டேன். நான் வந்து பார்த்துட்டு ஏண்டா எங்களுக்கு இங்கே தான் செட் ஆகும் வேண்டா அங்கே.
ஆ வர மாட்டீங்க பார்க்கறது. ஓகே இல்லை இப்போ உங்களுக்கு இப்படி தான் மூன்று மாதம் டூரிஸ்ட் விசா போட்டால் இங்கே எம்பசியில் செக் பண்ணி பார்ப்பான் இவர் யூடியூபர், உங்களெல்லாம் நீங்கள் அடிபட்ட ஆட்கள், ஓகே விசா கொடுத்தாலும் நீங்கள் மூன்று மாதத்தில் திரும்பி வந்துடுவீங்க, எங்களுக்கும் பிரச்சனை இல்லை உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பார்த்தா போதும்.
ம் ம் திரும்பி வந்துடுவோம். இப்போ நாங்கள் தி திரும்பி வந்த வெராட்டி உங்களை மாட்டி விட்ட மாதிரி.
மாட்டி விட்டோம்னா அப்புறம் நாங்கள் திருப்பியும் போடல, அது ஃபைன் ஒன்று வரும், ஃபைன் ஒன்று வரும், திருப்பி யாருக்கும் போடல.
ஆ ரைட் ரைட். இப்போ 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 வந்து அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து யாரோ ஒரு ஆளை கூப்பிடலாமா?
இல்லை இல்லை விசா வேணும், வேலை வேணும், டேக்ஸ் வீடு கட்டு, வீடு வீடு டேக்ஸ் ஒன்று இல்லை.
ம். அதுக்கான டேக்ஸ் காட்டணும், வருமானங்கள் அப்படி அப்படி கூப்பிட்ற. ஆ
அவன் அந்த ஃபோம் காசு, அந்த கூப்பிடுற காசுக்குரிய காசு.
ஆ ஆ
மற்ற நான் வந்து உங்களுக்குரிய ரெண்டு நாலாயிரம் ஈரோ இல்லாட்டி ஐயாயிரம் ஈரோ சொல்லுவான் பேங்க்கில் போட சொல்லி.
பொறுப்பாக அனுப்பேன். ஆ போட சொல்லி. இப்போ அவரை போனால் ஆ
இப்போ ஃபோம் கொடுக்க இப்போ அந்த ஐயாயிரம் போட்டால் நீங்கள் இங்கே வந்து சில நேரம் இங்கேருந்து எம்பசிக்கு சைன் வைக்க வேண்டி வரும். இல்லைன்னா அது ஒன்றும் செய்ய தேவையில்லை. அந்த டைம் முடிய நீங்கள் வந்துட்டு வெளியேறிட்டீங்கன்னு நினச்சா அதை திருப்பி ரிலீஸ் பண்ணுவாங்க காசு.
ஆ ஆ வெளியேறிட்டேன். வெளி வெளி வெளி
வெளியேற வெளியேற நீங்கள் ஸ்ரீலங்கா வந்துட்டு தெரிஞ்சால் அதை எங்களுக்கு எடுக்க சொல்லி சொல்லுவான்.
வெளியேறாடி.
வெளியேறன்றில்லை, அப்படி இது வரைக்கும் நடந்ததே இல்லை. அப்படி வர்றார்கள், அப்படி போயிருக்கணும்.
ஆ ஆ
கூடுதலாக கல்யாணம் முடித்தா மாமா மாமா ஏறினோம், வயசு போன ஆட்களுக்கு கொடுப்பான்.
ம் ஆ ஆ
மற்றது இங்கே வந்து சொத்து சொத்தண்டைக்குள்ள நல்ல குவாலிட்டியாக இருக்கிற ஆட்களுக்கு தான் கொடுப்பான். சில இங்கே வந்துட்டு அங்கே வரமாட்டேன்னு தெரிஞ்சால் கொடுக்க மாட்டான், ரிஜெக்ட் பண்ணுவான்.
ரைட்டு ஓகே ஓகே
வர்ற வந்துட்டு என்னை பொறுத்தளவு இவன் பேர் அந்த மற்ற டியூட்டி பண்ண அவரும் வந்துட்டு வந்து வர்றாங்க, அவர்களுக்கு அப்படி கொடுப்பான், உங்களுக்கும் கொடுப்பான் என்ற நம்பிக்கை.
ஓ
கொடுக்காத தெரியல, ஆனால் கொடுப்பான்.
சரி. இப்போ நீங்கள் அங்கத்த நாடு பார்த்த நீங்கள் இப்போ எங்கட நாட்டு நிலைமையும் பார்த்த நீங்கள் எது நல்ல மட்டும் நினைக்கிறீங்க?
எங்களோட நாடு போல நாடு வருமாப்பா?
வேறுமா அதான் சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வரும்.
எங்களோட நாடு போல இருபத்தி நாலு மணி இருபத்தி
சீரியஸாக காய்ச்சி கொண்டிருக்கேன், போனை பார்த்து கொண்டிருக்கேன். யாரோட மெசேஜ் பண்ணுறான் பாருங்க.
இருபத்தி நாலு மணித்தெல்லாம் வெயிலும்
ஆ சிரிப்பை பார்த்து ஆள் சிரிப்பை பார்த்து யாரோட மெசேஜ் பண்ணுறான்னு நினைக்கிறேன். எட்டி பாருங்க, எட்டி பாருங்க, காட்ட மாட்டான்.
பாரு, மெசேஜ் என்ன பர்சனலா பண்றது என்னட்டு காட்டுறது என்ன நீங்க?
அதை சொன்னா இல்லை, அடுத்த அடுத்த கல்யாணம் வந்து யாருக்குன்னு கேட்டுனீங்கல்ல, இவருக்கு தான். மூஞ்சில அந்த கல்யாண கலை வந்திருக்குல்ல.
வயசு வந்தால் கல்யாணம் கட்டத்தானே.
நான் நான் ரெண்டு மூணு நாளா ஏழாம் காஞ்சி வைத்துக்கிறேன். உங்களை மாதிரி கல்யாணம் கிளம்ப வந்திருக்கேன்.
ஏலாம தெரிகிறதுன்னு சொன்னா நம்பலாம். இந்த காஞ்சி வைத்திருக்கிற
அது அதான்
ஐயோ ஐயோ
வியாபார தொழில்கள் அதுகள். ஆனால் நீங்கள் நல்ல இடத்துல வந்துருக்கீங்க.
இல்ல கடுமை.
உண்மையாக நல்ல இடம், வேறு இடம் வந்திருக்கிற உண்மையாக நீங்களும் மனதுக்கு யோசிப்பீங்க. நல்ல இடம்.
இது என்னன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு கிழமையா வந்து நித்திர தூக்கம் மறந்து ஒரு அர்ப்பணிப்போட ஒரு விஷயத்துக்காண்டி ஓடிட்டாங்க.
சரி,
இன்றைக்கு கூட லைட்டா நித்திர தூக்கமா தான் வருது.
ஆ
இன்றைக்கு விடிய ஒரு நித்திரையோட ஃபுல்லா அடிச்சாதான் நாளைக்கு தான் உடம்பு நிலையில சரியா வரும். ஆனா இருந்தாலுமே வந்து இரவு தான் நித்திர உள்ளோம். என்ன புதுக்குடியிருப்பு நாங்கள் வந்து அடுத்த திட்டம் பலிக்கணும்.
அப்போ நீங்கள் புதுக்குடி போகிறீங்களா வேண்டாம் இல்லாட்டி வேறு?
புதுக்குடியிருப்பு போகணும், அதுக்கடுத்த வேற வேற இடங்களுக்கு ஒருக்கா போகணும்னு யோசிக்கணும். நீங்க எத்தனை நாள் இங்கே நிற்பீங்க?
இன்னும் ரெண்டு கிழமை இருக்குது.
ரெண்டு கிழமை இருக்கு. அப்படி என்ன சில வேளை நீங்கள் நினைச்சது கொஞ்சம் கொஞ்சம் இடங்களுக்கு போகலாம்.
சரி, நான் எல்லாம் போய் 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 வந்து போய் வந்து
நீ போயிட்டார். நீங்க இங்கே இலங்கைக்கு வந்து எங்கெங்க போனீங்க? லிஸ்ட் லிஸ்ட் சொல்லுங்க. அன்றைக்கு எனக்கு அடிச்சு நான் இங்கே நிற்கிறேன், மன்னாரில் நிற்கிறேன், அப்படி ட்ரிங்க போயிட்டு ஒருக்கா மட்டக்களப்பு போயிட்டு வரும் மாறீங்களோ, நான் இங்கே நிற்கிறேன்.
நான் உங்களுக்கு போட்டோ போட்டு தானே.
எப்போ எப்போ வலிக்கிற போறீங்கன்னு கேட்டால் நான் நினைச்சேன் ஒரு கிழமை இருக்க கொண்டு வரேன்.
இல்லை, வெளிக்கிட்டது
இல்லை இப்போ வலிக்கிற போறேன்.
வந்ததே இடம் பார்க்கத்தான், வந்தது உண்மைக்கு இடம் பார்க்கத்தான், இடம் பார்க்க
இடம் பார்த்துட்டீங்க. எங்க காலி பண்ணீங்களா?
யார் என்ன இப்படித்தான் இடங்களை போய் போய்
இப்போ போன இடத்துல உங்களுக்கு பிடிச்சு கொண்ட இடம் எது? திருவண்ணாமலை.
திருகோணமலையும் ஓகே. ஆனால் திருகோணமலையும் ஓகே தான். சனம் கூடினா தான் ரிங்கோ டவுன் எல்லாம் கூட தான்.
ஆ
கோயில் கோயிலுக்கெல்லாம் போனோம். நம்ம கதிர்காமத்துக்கு போனோம், மட்டக்களப்பு, மன்னார், யாழ்ப்பாணம் எனக்கு பிறந்த இடம் தான்.
ஆ ம் ம்
யாழ்ப்பாணம் ஓகே.
யாழ்ப்பாணம் வந்தால் ஒரு வேற மூச்சு காற்றுண்டு வரும்.
யாழ்ப்பாணம் பொழுதுபோக்கு மூச்சு ஆ ஆ பெம்பெல்லாம் நேரம்
ம் பம்பலாக இருக்கும் என்ன? இன்றைக்கு இன்றைக்கு விடியலேருந்து ஆள் எங்கெங்கே போயிட்டாருன்னு லிஸ்ட் போட்டோம்டா. பத்து மணிக்கு ஆள் வலிக்கிட்டவர் வலிக்கிட்டு யாழ்ப்பாணம் டவுனுக்கு வந்தவர். போய் நேரத்தை பார்ப்போம்.
ரெண்டு மணி
யாழ்ப்பாணம் டவுனுக்கு வந்துட்டு அதுக்கு பிறகு ஆவரங்கால் போயிட்டு அச்சுவேலி போயிட்டு யாழ்ப்பாணம் டவுனுக்கு வந்து ரெண்டு மணிக்கு நிற்கிறாருண்டா. இப்படி எல்லாம் அலைச்சல் சிதைச்சல் வந்துட்டு இப்படி உஷாரா நிற்கல வேண்டாம் பாருங்க. அது எல்லாராலையும் முடியாது, சில சில ஆகலால் தான் முடியும்.
சரி, விரும்பினவன் அவர் போகலாம் பெறலாம். இங்கே பிரச்சனை இல்லை, எங்கேயும் போகலாம் எங்கேயும் பெறலாம், ஒரு
போகலாம் வரலாம், எங்கேயும் வரலாம். என்ன
எந்த டைமும் அங்கே வரலாம்.
பிரச்சனை எங்கேயுமே எங்கேயும் போகலாம்.
இப்ப அப்படி வந்து
இப்போ சொல்றாங்களே இல்லை இந்த நியூஸ்ல எல்லாம் வருது இல்லை அந்த வாள்வெட்டு துப்பாக்கி சூடண்டு
ஏ அவங்க பக்கத்துக்கு நாங்கள் போவோம், அவங்க தங்குற பக்கத்தில் போட்டோம், நாங்கள் எங்கிற பக்கத்து
இல்லை அதை அதை கண்டு பயப்படுறோம் இல்லை எல்லாம்.
எல்லா எல்லா இடத்துலயும் ஆஹ் அது அது வந்து அவ ஒ- ஒவ்வொருத்தரும் இருக்கிற இடத்துலயும் அந்த பிரச்சனை இருக்கு தானே.
ஏ அவங்க இல்லை,
ஆ
யாழ்ப்பாணத்துல மட்டும் அந்த பிரச்சனை இல்லையே,
எல்லா இடத்துலையும் இருக்கு, எல்லா
ஆ
எல்லா இடத்துலயுமே இருக்கு தானே.
இடத்துலையும் இருக்கு.
ஓ, அதே நீங்க மட்டும் அப்படி குறிப்பிட்டு சொல்லணும் அப்படி இல்லை,
நாங்கள் அந்த பக்கத்துக்குள்ள போ ஒருத்தரோடையும் சோழி சொல்லி இல்லாமல்
என்ன ஜூஸ் வச்சுறீங்க?
எல்லா இடத்துலயும்.
அன்னாசிக்கா?
ஆ அன்னாசி மாம்பழம்.
அன்னாசி இல்லை, வேற என்ன? மாம்பழம் போட
ஓ
என்ன தானே போட போகிறீங்க?
மிச்சம் போடு. ஆ
ஆ ஆ
அடாக்கு இது புருஷலாட் போடுறா.
சரி.
என்ன வேற சாப்பாடு கொண்டுருவா?
ஃப்ரூட் சலாட் பிளேட் ஆகுமா? இல்ல இல்ல.
எல்லா இடத்துலையும் போய் ஏன் யாழ்ப்பாணம்னு சொன்ன உடனே அங்கே எல்லாம் வாழை எல்லாம் வச்சு கொண்டு தெரியணும் பொட்டு குத்துண்டு எனக்கே
ஆ
இது இது இல்லை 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 ஏர்போர்ட்டில்
சிரிப்பு வரும். நான் ஆக்கள் வாக்கு
இல்ல அதான்
இறங்கினோடனே ஆ
இல்ல, கொழும்புல இருக்கிற ஆக்கள் கூட வந்து யாழ்ப்பாணத்துக்கு விடுறதுக்கு பயம் என்று சொல்லிவிடும்.
சரி, நாங்கள் இங்கே யாழ்ப்பாணத்தில் இரவெல்லாம் இல்லை போகாத இடம் இல்லை வந்துருக்கோம்.
நாங்க எல்லாம் என்ன ஏலியன்ஸா? நாங்க இல்ல, நாங்களும் யாழ்ப்பாணம் தானே வந்துருக்கோம்.
இந்த நியூஸ் உங்களை சொல்லி
அதுல
ஜூஸ் வந்துட்டு இங்கே ரோல் சாப்பிட்ட நாங்கள் அடிக்கிற வக்கைக்கு அந்த மாதிரி இருக்கு, நல்ல திக்காக இருக்குண்ணே.
ம் இப்போ அது ராசாத்தையும் தெரியுது, தெரியுமா ராசா?
ராசாத்தி தெரியும், இதே கலர் இருக்கு பாருங்க ராசாத்தி பின்னால.
ம்
நல்ல கலர் என்ன, நாங்களும் தூரத்துல இருந்து பார்த்தா நல்லா ஜொலி ஜொலிப்பா இருக்கும்.
ஆ நீங்கள் திடீர்னு ஸ்டிக்கர் அடிச்சு விட்டீங்க, அதான் ஒழிப்பினர். ஸ்டிக்கர் தான் ஒழிப்பினர்,
அதான் ஸ்டிக்கர் தான் இதான். ஸ்டிக்கர்னா மெயினாக ராசாத்திய.
ஒழிப்பிட்டார்.
இலங்கையிலேயே இப்படி ஒரு வாகனம் நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? பார்க்கலாம் வாங்க. ஆ
இங்கே போனால் திடீர்னு சமைக்கிறீங்க, படுக்கிறேன்டா பிரச்சனை இல்லை.
நித்திரா நிற்கிற இடத்த விரும்பினதை செய்கிறீங்க. ஆனால் அது அப்படி இருக்கா நீங்கள் செய்யணும்னு தான் வந்த நீங்கள் என்ன
உண்மை உண்மைக்காக
அது உண்மையிலே வந்து என்னன்னு சொல்கிறது, ஓடி திரிகிற ஒரு லைஃப்பில் வந்து இது எவ்வளோ ஒரு இது
சந்தோஷம் அனுபவிக்கணும், இப்படி உண்மைக்கு அனுபவிக்கும்.
இருக்கிறத வச்சு சிறப்பாக இது செய்யணும்.
ம்
மற்ற ராசாத்தி வந்து ஓடைக்கு எங்களுக்கு எந்த சி- சிக்கலும் கொடுக்கல. இங்கே வந்த அப்புறம் ம் நல்ல நாங்களே எதிர்பார்க்கல இப்படி ஒரு இவ்வளோ காலத்துக்கு ஓடும்.
அது உண்மை நல்லமாப்பா, இன்ஜின் நல்ல, இன்ஜின் இன்ஜின் நல்ல. இது ஜப்பானோ இல்லாட்டி என்னது?
அது ஜப்பான் தான்,
அதான் அது நல்ல அந்த மாதிரி.
நிசான் ஜப்பான் தானே,
பில்லை போடுங்க.
நிசான் ஜப்பான் தானே.
ம் யாரும் சாப்பிடுங்க,
இது சாப்பிடவே இல்லாது அடி
அது எல்லாரும் சாப்பிடுங்க. ம் அது போய் சாப்பிடுங்க. ஜப்பான் வாங்கினா இப்போ அந்த மாதிரி நல்ல.
ஓடி தரும் மேடம்.
ம்
நாங்களே ஓ நெக்கையில் வந்து
என்ன ஒயில் மாற்றணும் நீங்கள், மற்றது வெட்டி சார்ஜ் அந்த மோட்டரை பார்க்கணும், சார்ஜ் பண்ணி பார்க்கணும்.
ஆ அதான் அதான்
அதான் பிரச்சனை உண்டு. உங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி வெட்டி முடிஞ்ச இது அப்புறம் கரைச்சது வரும்.
அதான் ஸ்டார்டில் எங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருந்த ராசாத்தி. ஏன்னா வந்து எங்களுக்கு தெரியும் என்னென்ன இ- இது இருக்குன்ட்டு. சில சில இடங்களில் போய் இப்போ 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 நம்பி எடுத்து கொண்டு போவோம் எந்த இடத்துக்கு. முதல் எடுத்த தொடக்கத்துல பயம், ஒரு இடத்துல நின்று இடத்துக்கு போறதுக்கு யாராவது ஒரு ஆள் இருக்கணும்.
ஆ வரேன்
ஏ நிறைய தரம் தள்ளி இருக்கிறோம்.
அதான் நின்று
அவ அதான் யோசிக்கிறது.
தள்ளி சார்.
எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்டொப் அடிச்சிடும், எங்கேயாவது ஒரு இடத்துல நின்றும்.
ம்
அதனால யாராவது ஒரு ஆள் இருந்தால் நல்ல மணி யோசிப்போம். இப்போ பிரச்சனையே இல்லை, எங்கேயும் கொண்டு போகலாம். இன்றைய கொழும்பு வலிக்கிறேன்டா கூட போவோம் வந்துட்டு எடுத்தா ராசாத்தி ஓடி தரும்.
ஆ போகல. ம்
அன்றைக்கு நிற்காம கொழும்பு போனாங்க.
ஆ
முதல்ல எல்லாம் வந்து ட்ரிப் அண்டேக்கு கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்லாம் ஓடுவோம். அப்போ சரி என்று விட்டு நாங்கள்.
சரி.
அப்புறம் யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு நான் ஸ்டாப்பாக நிற்காம ஓடி ஓடி தந்தது.
ஓட வலிக்கிட்டா ஜப்பான் வாகனம் ஓடும். மற்ற டீசலும் அப்படித்தான். அந்த
மற்ற இதில் என்ன சம்பவம்னா வந்து எங்களுக்கு ஹீட் மீட்டர் வேலை செய்யாது.
அதுவும் பார்க்கணும். மற்றது எம்பிஎஸ் மீட்டரையும் பார்க்கணும், சார்ஜ் ஏறுதுன்னு பார்க்கணும்.
ம்
மற்றது இந்த ஃபில்டருக்கு இதுகளுக்கு டேங்கர் பழசு வேலைன்றதுல எப்படி அடைக்க வலிக்கிட்டா யார் இது இது பிரச்சனைன்றது யார் இருக்குன்னா திருப்பி நீங்கள் கிக் பண்ணணும்.
ஆ ஓ
இல்லை
ம் இப்போ நாங்கள் வந்து போயிட்டு வந்தது உங்களுக்கு பிரியோசனமாக இருந்ததா இல்லையா? நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு பிரியோசனமா?
அவ்வளோ நல்ல இதில் காற்றுகள் இங்கே என்னென்ன நடக்குன்றாலும் சரி, இடங்கள் என்றாலும் சரி, சில பேருக்கு வந்து சந்தோஷம் தானே.
ம்
இப்போ நாங்கள் பிறந்த இடம் என்றால், இப்போ நல்லூரடியண்டா நீங்கள் நல்லூரடியை காட்டிக்க நான் எப்படியும் இருக்கா திருப்பி இருக்கா பார்ப்பேன் போட்டு.
ம் ம் பாபு அந்த இடத்த இருக்கா.
அப்போ இதில் வித்தியாசம் ஒன்று இருக்குதான். ஆனால் திருப்பி இருக்கா பார்ப்பேன்.
இப்போ சில பேர் கேட்குறது வந்து இப்போ நீங்கள் இந்த இடத்த காட்டுறீங்க வந்துட்டு நடுவில் காட்டுறீங்கன்னு யோசிப்பீங்க.
சரி
ஆனால் எத்தனை நேரம் பார்த்தாலும் வந்து சொந்த ஊர் வந்து அழுக்காதுன்னு.
பார்த்தாலும் பா எங்கள் இடத்த பார்க்கலாம்.
சரி,
அலெக்ஸ் அல அலெக்சாண்டர் இவர்கிட்ட பேர் அலெக்ஸ். யூடியூப்பை பாருங்க, இது பேர் அலெக்ஸ்.
யூடியூப்பை பாருங்க, என்ன ஆள் போகிறதுக்கு வந்து ரெடி ஆயிடுது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கிளிநொச்சி வந்து போய் சேர்றத என்னன்னு சொல்றது, ஆள் டப்பு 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 டப்புன்னு அடுத்த அடுத்த டெஸ்டினேஷன்.
வந்ததும் இப்படி தான், ஒரு ஒரு இடத்துல நிற்கிறதும் இல்லை, எல்லா இடத்துக்கும் பார்க்கவும் வேணாம். அது வேறு மாதிரி
ஆனால் சந்தோஷம் பண்ண அப்போ நாங்கள் சந்திச்ச ஆக்கள் நீங்கள்லாம் இன்னும் பெரிய ஒரு ட்ராவலர். ஒரு இங்கே வந்து ஊரில் இருந்து டப்பு டப்பு டப்புன்ட்டு நட மற்றது பஸ் மற்றது இதுண்டு ஓடி ஓடி திரியுது.
காசு மோட்டர் சைக்கிள்
எனக்கு இவரை பார்க்க எனக்கு எங்கட எங்கட ஒரு ஆள், ஒரு ஆண்டி ஒரு ஆள், தேவை ஆண்டி ஒரு ஆள் இருக்கிறா. அவ இப்படிதான் டப்புண்டு வவுனியாவில் இருக்கா. வவுனியாவிலேருந்து இங்கே விடிய வருவா.
ஆ
வந்துட்டு இங்கே வேலை முடிஞ்சோன்னா திரும்ப வீட்டை போயிட்டு வரேன் போவா. ஆனால் அதான்
மனையாக்கள் மாதிரி தான் யோசிப்பேன், என்னப்பா டெலிஃபோன் அடிச்சா இங்கே நிற்கிறேன், நீங்கள் அப்புறம் அங்கே நிற்கிறேன், நீங்கள் என்ன இங்கே நிற்கிறேன் பாருங்க.
அங்கே எடுக்கிறேன்
உங்களை விடிய அங்கே நின்றா இப்போ இங்கே ஒரு அண்ணன் வீட்டை இப்போ திருப்பி போகிறோம் கிளிநொச்சிக்கு.
அதான் போகிறோம்.
ஆனால் சரி இரவுக்கு செய்ய பெறுவோம், இரவுக்கு வருவோம் வருவோம் இரவுக்கு.
ஆனால் இரவுத்துல அப்படி யாராவது நம்புவீங்களா? இப்போ நடுவிலும் கோல் எடுத்துக்கிறாங்களே. கிளிநொச்சி எங்கே நிற்கிற அச்சுவேலி. கிளிநொச்சியில் என்ன அச்சுவேலி அவன் வந்துட்டார். டைம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கு அப்படின்னா. சரி, அண்ணா வந்து எந்த இடம் எந்த இடம் வந்து விடியலேருந்து யோசிச்சு கொண்டிருப்பீங்க. இடையில வீடியோ பார்த்தாக்கள் தெரிஞ்சிருக்கும். சில பேர் தொடக்கத்தில் பார்த்துட்டு கடைசியில் சரி கடைசியில் சொல்லுவீனம் தானே எந்த இடம் வந்து பார்க்க வந்தாக்களுக்கு வந்து அண்ணா ஜெர்மன்லேருந்து வந்துக்கிறார். வந்து இங்கே தான் பிறந்து வளர்ந்து எல்லாம் இங்கே தான் ஜெர்மனுக்கு போயிட்டு இங்கே வந்து இங்கே வந்து சுற்றி கொண்டிருக்கிற ட்ரிப் வரைக்கும் வந்து எங்களோட வரணும் சந்திக்கணும்னு நினைச்சவர். ஆனால் வர முடியாத சுச்சுவேஷன். இப்போ வந்திருக்கிறார், சந்தோஷம், சந்திச்சுட்டு போகிறார். ஆனால் திருப்ப ரெண்டு கிழமை இருக்குது. அதுக்குள்ளே ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ராசாத்தியில் எங்கேயாவது போ போவோம்.
இங்கே ஒரு இடத்துக்கு போவோம், ஒரு இடத்துல நின்று சந்திப்போம் ஒரு நாளைக்கு.
சரி, நீங்கள் ஏதாவது சொல்லி விடுங்க, பாய் சொல்லி விடுங்க.
வேற்று யூடியூப் எல்லாரும் பார்க்குறார்கள் பாருங்க, நல்ல விஷயங்கள் இருக்குது.
பாருங்க, நல்ல விஷயங்கள் இருக்குது,
தெரிஞ்சாக்களுக்கும் தட்டி விடுங்க, ஆக்களுக்கு தட்டி தட்டி விடு, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
தட்டி விடுங்க. ஒரு ஒரே ஒரு தட்டொன்று தட்டி விடுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
வெளிநாட்டில் இருக்கிறார்கள் பார்க்கலாம், உங்களோட வேலையை போயிட்டு வந்து இங்கே நடக்கிற உடனுக்குடனே எல்லா விஷயங்களும் பெறுது.
நன்றி நன்றி நன்றி. இப்போ நாங்கள் உடனுக்குடனே கொஞ்சம் கொடுக்குறே இல்லை, உடனுக்குடனே கணக்கு பேர் உடனுக்குடனே வீடியோவை கொடுக்கிறோம்.
சார் ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
நாங்கள் வந்து வேறு வேறு வித்தியாசமாக போகப்பட்டுட்டு எனக்கு விஷயங்கள் வந்து போட்டு கொண்டிருக்கிறோம்.
ஆ
சந்தோஷம் நான் சந்திச்சது. திருப்பவும் என்ன ஒரு சந்தர்ப்பம்.
உங்களையும் சந்தித்தது சந்தோஷம். உண்மைக்கு ஸ்ரீலங்காவுக்கு உண்மைக்கு நாட்டுக்கு வர வச்சதே நீங்கள் தான்.
சரி, இப்போ நான் உண்மைக்கு ஆ
உண்மைக்கு உண்மைக்கு சொல்லுங்க பாப்போம். நான் கேட்டு தான் நான் வந்தேன். உங்களோட தான் தெரிகிறது எல்லாம் வந்தால் கொஞ்சம் பிளான் மாறுபட்டு போச்சு.
அதான்
ஆனால் ஸ்ரீலங்கா வர வச்சது இங்கே இடங்கள் காட்டினபடியாக தனியாக ஒதுக்கிட்டு வந்தது.
சரி.
சந்தோஷம்.
முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று கேட்க போகிறோம். இப்போ நாங்கள் வீடியோவில் பார்க்குறாக்கும் நேராக பார்க்குறாக்கும் என்ன மாதிரி இருக்கிறோம்?
உண்மை ரெண்டு மூன்று தான், ரெண்டு தான் வித்தியாசம் இல்லை.
ரெண்டு மட்டும் தான். சில பேர் வந்து யோசிப்பீங்க தான் நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே இருப்பீங்கள்ட்ட.
சரி, அப்படித்தான்.
நாங்கள் இப்போ எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி தான் வீடியோவில் விருப்பம், நேரில் விருப்பம்.
சரி,
அப்போ நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. வீடியோவில் எப்படி இருந்துட்டு இப்போ நேரில் எப்படி இருப்போம்னு யோசிக்கிறது.
நம்பி வரலாம், வரலாம், நம்பி வரலாம்.
நம்பி வரலாம் வேண்டாம்.
வேலை தங்குமிட வசதியும் இருக்குது. எங்கேயும் கூட்டிக் கொண்டு எங்கேயும் தெரியலாம்.
ராக கூடாது சொல்லிடுற மாறா அடிக்கடி ஜாபப்படுத்துக்கடா.
கூட்டிக் கொண்டு கூட்டிக் கொண்டு போய் கூட்டிக் கொண்டு வருவார். ஒரு பிரச்சனையும் இல்லை. தனியாக இடங்கள் சுற்றி பார்க்க வரலாம், நம்பி வரலாம்,
சந்தோஷம் சந்தா கட்டாயம் தனி இடங்கள் சுற்றி பார்க்குறார்கள். நாங்களும் சேர்ந்து உங்களோட சுற்றி பார்ப்போம் என்ன.
சுற்றி பார்க்கலாம்.
சரி, அண்ணா வந்து போகிறார். பாய் ஒன்று காட்டி நன்றி, சந்திப்போம்.
நன்றி.
பாய்.
சந்திப்போம்.